பலிபீடத்தை கட்டுவதற்கு முன்பாக பலிபீடத்தை இடிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். If something has to be constructed, there is something we have to destruct. இடிக்க வேண்டியவைகளை இடிக்காமல் எழுப்ப வேண்டியவைகளை எழுப்பவே முடியாது. ஏன் என்னால கட்டி எழுப்ப முடியல? என் குடும்பத்தை, என் ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்ப முடியல, என்னுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சர் என்னால கட்டி எழுப்ப முடியல, வாய் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஏதோ ஒன்று ஆல்ரெடி அங்க கட்டப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா. அவைகளை இடிக்க வேண்டும். ஆமென், ஆமென். கர்த்தர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பிடுங்க நமக்கு அதிகாரம் உண்டு. ஆமென். நாட்ட நமக்கு அதிகாரம் உண்டு, இடிக்க அதிகாரம் உண்டு, கட்ட அதிகாரம் உண்டு. We have that authority. எத்தனை பேர் சொல்றீங்க என் கையில கர்த்தர் அந்த அத்தாரிட்டியை கொடுத்திருக்கிறார்? ஆமென். கர்த்தர் அத்தாரிட்டி எங்க கொடுத்திருக்கார் தெரியுமா? வாயில கொடுத்திருக்கிறார். உங்க உதடுகளை அசைத்து நீங்கள் சொல்லுகிற வார்த்தை, வார்த்தை மாம்சமாகும். எல்லாரும் சொல்லுங்க, வார்த்தை மாம்சமானது. எலியாவினால் உரைக்கப்பட்ட வார்த்தை இயேசுவாய் மாம்சமானது. அல்லேலூயா. இப்ப பேசுங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டுவெண்ட்டி தேர்ட்டில உங்க பிள்ளைகளுக்கு அது மாம்சமாகும். அல்லேலூயா. இப்ப பேச வேண்டியதை பேசணும். என் பிள்ளை, இப்ப உங்க பிள்ளைய பார்த்து இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் வச்சு பேசாதீங்க. கர்த்தர் செய்வார். கர்த்தர் என் பிள்ளை எழுப்புவார். கர்த்தர் என் கவன கணவரை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருவார். என் குடும்பம் ஒரு நாள் தழைத்து நிற்கும். ஆமென். சொன்ன ஏசாயா மரித்து போலாம், ஆனா சொன்ன வார்த்தை மரித்து போகாது. ஹல்லேலூயா. A man who uttered the word, அவர் போயிடலாங்க, ஆனா அந்த வார்த்தை நிற்கும். இன்றைக்கு நீங்கள் நின்று ஜி- பேசுகிற ஜீவனுள்ள வார்த்தைகளை, you can send your words as a gatekeeper, அனுப்பி வைக்கலாம். இன்னைக்கு நீங்க நின்று டுவெண்ட்டி தேர்ட்டிக்கு you can send, உங்க ப்ரேயர்ஸ் மூலமா அனுப்பி வைக்கலாம். டுவெண்ட்டி தேர்ட்டில போய் நீங்க சொன்ன வார்த்தை இப்படி கை கட்டி நின்னுட்டு இருக்கும். ஆமென். இரண்டாயிரத்தி முப்பதுல உங்க பிள்ளைகள் அந்த வாசல் முன்னாடி போய் நிப்பாங்க. உங்க பிள்ளைகள் மாதிரி பத்து பேர் அந்த வாசலுக்கு முன்பாக நிப்பாங்க. ஆனா ஒன்பது பேருக்கும் திறக்காது, உங்க பிள்ளைகளுக்கு கை திறக்கும். ஹல்லேலூயா. பக்கத்துல இருக்கவங்க கேட்ட, என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட பின்புலம் இருக்கு, ஆனா உனக்கு எப்படி திறந்ததுன்னா, அவன் உங்க பிள்ளை சொல்லுவான், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இப்படி ஒரு கூட்டத்துல என் அம்மா நின்று என்னை குறித்து சொன்ன அந்த வார்த்தை தான் இரண்டாயிரத்தி முப்பதுல வந்து எனக்காய் வாசலை திறந்திருக்கிறது. ஹல்லேலூயா. Don't ever underestimate the power of your prayer, the utterance.
ஆமென். உங்க வாயிலிருந்து புறப்படுகிற நீதிமான்களுடைய வார்த்தைகள் ஜீவனை உண்டாக்கும். You have power to give life. Anything is dead, speak it. இயேசுவின் நாமத்தினாலே. அல்லேலூயா. நீங்க பேசுங்க, நீங்க கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு அந்த ஆமென். இன்னைக்கு I just wanted to highlight ஒரு வார்த்தையை உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ண விரும்புறேன். அதான் மேண்டில். என்னோட கூட சேர்ந்து இந்த வார்த்தையை சொல்லுங்க, மேண்டில். ஹalleluya. மேண்டில், சால்வை. இதை குறித்து நம்ம கொஞ்சம் சில காரியங்களை அறிந்து கொள்ள போகிறோம். ஆமென். இப்ப நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட், வஸ்திர தொங்கலினால் அந்த ஆலயம் முழுவதும் பிரசன்ஸ் இந்த இடத்தை ஃபுல்லா ஃபில் பண்ணியிருக்கு. Everyone can feel the presence and appreciate the presence. இங்க இருக்கிற எல்லாராலும் தேவ பிரசன்னத்தை என்ன பண்ண முடியும்? ஒருவேளை இயேசுவை அறியாதவங்க, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, எங்க ப்ரேயர் ஃபெலோஷிப்ல அந்த பொண்ணு முதல் முறை உள்ள வந்திருக்கா, ஏதோ சத்தம் கேட்டு வந்திருக்கா. She is a Malayali and நாங்கள் எல்லாரும் தமிழ். முதல் முறை எங்க ஃபெலோஷிப் ஒரு மலையாளி புள்ள உள்ள வருது. ஆனா அந்த புள்ள மலையாளின்னு கூட எனக்கு தெரியாது. நாங்கெல்லாம் ஜபிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆண்டவர் என்கிட்ட சொல்றாரு, நீ அந்த புள்ள மேல போய் கை வை அப்படின்னு. நான் எப்பவுமே ஷோல்டர்ஸ்ல, ஏன்னா அப்ப குட்டி புள்ள இல்லைனா இப்பவே கொஞ்சம், அப்ப நான் போய் அவ ஷோல்டர்ஸ்ல கை வச்சு அவ பக்கத்துல நின்றுட்டு ஆண்டவர் வந்து டங்ஸ்ல பேச வைக்கிறார். அண்ட் I am prophesying ஒரு சில காரியங்களை தேவ ஆவியானவர் ப்ராஃபஸி பண்ணிட்டே இருக்கிறார். எனக்கு தெரியாது அவ மலையாளின்னு. அவ மேல அப்படியே கைகளை வைத்து பேச பேச சடன்லா the presence of God filled her. And அவ அப்படியே உரத்த சத்தத்துல அந்நிய பாஷையில பேசி தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டா. சிக்ஸ் ஹவர்ஸ் ப்ரேயர் அது. சிக்ஸ் ஹவர்ஸ் ப்ரேயர் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீ யாருன்னே நாங்க விசாரிக்கிறோம். அல்லேலூயா. அப்பதான் அவ வந்து சேச்சி சேச்சி நான் இப்படி வந்தேன் சேச்சி அப்படின்னு சொல்றா. ஆமென். அவளுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆமென். தேவன் அசைவாடுகிறார். அவருடைய வஸ்திர தொங்கல் இந்த இடம் முழுவதும் இருக்கு. ஆனா அவருடைய சால்வை எல்லாருக்குமானதல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மேண்டில I just நிறைய மேண்டில் நான் எழுதி வச்சிருக்கிறேன். ஆனா கர்த்தருக்கு சித்தமான சில வா வசனங்களை உங்களுக்கு சொல்லி, ஆமென், இதன் வழியாக எத்தனை பேருக்கு ஆசை வருது? நான் சொல்லுவேன், ஆசைப்படுறதுக்கு கூட ஏன் வைக்கப்படுறீங்க? காசா பணம் ஆசை தானே பண்ணும். இன்னைக்கு உலகத்துல எதை எதையோ ஆசைப்படுறாங்க. நமக்கு ஆசை எல்லாம் என்ன? God's presence. அவர் எப்படி பாருங்க, இந்த மேண்டில் அப்படின்னாலே நம்ம மைண்ட்லாம் எங்க போயிடணும்? சால்வைன்னு சொன்னாலே ஓடி வேதத்துல எங்க போகுது நம்ம மனசு? எலியா எலிசாவுக்கு தான் போகும். ஆட்டோமேட்டிக்கா அங்கதான் என்ன பண்ணும் நம்ம மனது போகும். ஏன்னா அந்த சால்வை அந்த மனிதரின் மேல, அந்த தீர்க்கதரிசியின் மேல இருந்த அந்த சால்வையினுடைய பவர், அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் பவரை அவங்க ரெண்டு இடத்துல பார்க்க முடியும். இப்ப எலியாவுக்கு பின்பாக எலிசா போயிட்டே இருக்கிறார்.
அவரை தடை பண்ணுகிறதற்கு அவருடைய சூழ்நிலைமைகளே தடை பண்ணுது. ஆமா தானே? பீப்புள் வந்து சொல்றாங்க, நீ ஏன் போயிட்டே இருக்கிற, அவர் தான் எடுத்துக்கொள்ள. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் எலியா எடுத்துக்கொள்ளப்பட போகிறார். இது ஏதோ ரகசியமா நமக்கு மட்டும் தெரிஞ்சா நம்ம போய் பண்ணுவோம்ல, ஏய் யாருக்கும் சொல்லாத, நான் மட்டும் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன், அப்படி ஒரு சீக்ரெட்டே அங்க இல்லை. எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிறாருன்னு எல்லாருக்குமே என்ன பண்ணோம் தெரியும். அப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, ஆனா இந்த ஒரு மனுஷனுக்கு தான் ஆசை இருக்கு. ஆமென். இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிறது. எல்லாருக்குமே தெரியும் the power of the Holy Spirit of God. எல்லாருக்கும் தெரியும் the manifestation of the Holy Spirit of God. ஆனா நிறைய பேர் no, there are very few who chase it. Amen. கொஞ்ச பேர் தான் அதற்கு பின்பாக ஆசையோடு தேடுகிறவர்கள். என்ன தடை வந்தாலும், எது வந்தாலும், வியாதிகள் வந்தாலும், you have to keep on chasing the presence of God, the anointing. Amen. எது நடந்தாலும் அப்படி அதை சேஸ் பண்ண இந்த எலிசாவின் மேல தான் அந்த சால்வை. ஆமென். நீங்க நல்லா பாருங்க, நம்ம எடுத்துக்கொள்ளலாமா? ஜஸ்ட் ஃபார் our enlightenment. நம்ம வந்து ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
அப்படியே அவன் அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய்
அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய் ம்
பன்னிரண்டு ஏர் பூட்டி உழுத சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை கண்டான்.
கண்டான்.
அவன் பன்னிரெண்டாம் ஏரை ஓட்டிக் கொண்டிருந்தான்.
ம்
எலியா அவன் இருக்கும் இடம் மட்டும் போய் அவன் மேல் தன் சால்வையை போட்டான்.
ஹல்லேலூயா. இந்த சால்வை வந்து நிறைய விஷயங்களை சிம்பலைஸ் பண்ணும். It symbolize the calling. Amen. It symbolize authority. It symbolize gift. அதிகாரத்தை, கர்த்தருடைய அந்த மிராக்கிள் பண்ற அந்த வரத்தை, காலிங்கை, it symbolize a lot of thing. இப்போ இந்த இந்த சால்வை என்பது it's super நேச்சுரலான ஒரு, எத்தனை பேருக்கு அந்த சால்வையை பத்தி தெரியும்? இந்த சால்வை எப்படி நம்ம லிட்ரலாக தெரிஞ்சுக்கணும்னா, இது வந்து ஒரு ஸ்லீவ்லெஸ் சால்வை. ஓகே, ஸ்லீவ்லெஸ்ஸாக இருக்கும், அப்படியே பெருசாக இருக்கும். உள்ள ஒரு வஸ்திரம் போட்டிருந்தாலும் இது மேலங்கி மாதிரி, இந்த மேலங்கியை போட்டிருப்பாங்க. நம்ம புதிய ஏற்பாட்டு காலத்துல கூட பார்த்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மேலங்கிகள் என்ன பண்ணும், கொடுக்கப்பட்டிருக்கும். ரபிகளுக்கு ஒரு மேலங்கி, ஆமா தானே? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மேலங்கி. இப்போ நீங்க சமீபத்தில் கூட நான் அந்த ஒரு ஒப்புமையை சொன்னேன். இப்போ நீங்க ரோட்ல போயிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திடீர்னு ஒரு ஆள் வந்து வண்டியை நிறுத்து அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏய் ஓரம் அப்படி சொல்வீங்களா, சொல்ல மாட்டீங்களா? ஐயா ஓரம் போங்கள் ஐயான்னு சொல்வீங்களா? அப்பதான் நம்ம ரியல் ஃபேஸே வெளியே வரும். அப்பதான் ஐயா மாருக்குள்ள இவ்வளோ இருக்கானே தெரியும். போறான் அப்பதான் அதெல்லாம் வெளியே வருது. அப்படிதானே? ஆமா, அப்படி சொல்லுவோம். இதுவே ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ் வந்து இப்படி நிறுத்தினா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்களே, பயம் தானா வரும். எல்லா பேப்பருமே இருக்கு, சீட் பெல்ட் எல்லாம் போட்டிருக்கீங்க, ஆனாலும் என்ன வருது? நீங்க எதுக்காக பிரேக் போட்டீங்கன்னா, you are நீங்க நீங்க அந்த இடத்துல பிரேக் போட்டதுக்கான காரணம் not for that personality but for the uniform. Amen. அந்த யூனிஃபார்முக்கும் அந்த பேட்சுக்கும் தான் நீங்க என்ன பண்ணீங்க? எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளவு விலை உயர்ந்த காரை வச்சிருந்தாலும், when a traffic police comes and says stop, stop, you have to. அதாங்க அத்தாரிட்டி. நீங்க இந்த சால்வையாக, இந்த mantle, if you carry this mantle, நீங்க சும்மா போய் நின்னு நில்லு நில்லு, நானும் பதினஞ்சு வருஷமா சொல்றேன்க்கா, குடியே நில்லுன்னு நிக்க மாட்டேங்குதே, மலை திறந்து போயிட்டே இருக்கு உள்ள. ஆ நில்லு நில்லு. நீங்க என்னத்தை எதை கொண்டு போய் நின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? இன்றைக்கு கர்த்தர் உங்கள் மேல அந்த மேண்டில், அல்லேலூயா, இந்த சால்வையை கொடுக்க போறார் வித் அத்தாரிட்டி. இப்ப இந்த சால்வையை நீங்கள் போர்த்தி கொண்டு போய் சொல்லுங்க, நில் என்று சொன்னால் அது நிற்கும், தள்ளுண்டு போ என்று சொன்னால் அது தள்ளுண்டு போகும். ஆமென். எத்தனை பேர் இன்னைக்கு ஆயத்தமா இருக்கிறீங்க? அவருடைய வஸ்திர தொங்கலினால் நான் என்னுடைய இந்த இந்த இடத்துல பிரசன்ஸ் வர்றது மட்டும் இல்ல, I want an authority.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.